இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் வாழுகின்றான். அந்த மனிதன் படித்த சிலைகளிலெல்லாம் இறைவன் ஆளுகின்றான். சவட்ட சீனி இறைவன் வாழுகின்றான். பாப்பா புஷ்பா, இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் வாழுகின்றான். அந்த மனிதன் படித்த சிலைகளில் இறைவன் ஆளுகின்றான். இறைவன் ஆளுகின்றான். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் வாழுகின்றான். நமோ நாராயணா. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை மிரப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை மிரப்பதில்லை. உள்ளிருந்தேனில் அரு செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தேனில் அரு செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் வாழுகின்றான். அந்த மனிதன் படித்த சிலைகளில் இறைவன் ஆளுகின்றான். இறைவன் ஆளுகின்றான். இறைவன் ஆளுகின்றான். இறைவன்.
ஹலோ ஹலோ, யாரு நீங்க?
என்னைய தெரியலையா?
உங்களை தெரியல யாருன்னு.
இங்க இருக்கவங்களுக்கு பூரா என்னை தெரியாமே இருக்காது.
யாரு நீங்க சொல்லுங்க.
என்னைய தெரிஞ்சவங்களாம் கை தட்டுங்க பாப்போம். பாத்தியா?
அவங்க எங்க ஆளுங்க கை தட்ட சொல்லாமே கை தட்டிடுவாங்க.
ஏ நான் யாரும் தெரியலையா?
தெரியலைங்க, யாருன்னு சொன்னா தானே தெரியும்.
ஏங்க நான் தாங்க அகோரி கலை இருக்கால,
அகோரி கலையா?
அகோரி கலையோட சின்னத்தா மையனா.
அதானே எங்க இருந்து வர்றீங்க நீங்க?
நான் கோயம்புத்தூர்ல இருந்து மண்டவோடு கிடைக்காம இங்க வந்திருக்கேன்.
கோயம்புத்தூர்ல இருந்து மண்டவோடு கிடைக்காம வந்திருக்கீங்களா?
காசிக்கு போறேன்.
காசிக்கு போறீங்க?
காசிக்கு போயிட்டு இவங்கெல்லாம் மேலோகத்துக்கு அனுப்ப போறேன். கிண்டாங்க போட்டு ரொம்ப காலி பண்ணிட்டாங்க. இங்க வர குருட்டு கொக்கு மாதிரியே கிடக்குற ஒரு ஆள் மூலையில. இந்த ஆமா, அதனால
எதுக்கு எதுக்காக இங்க வந்தீங்க?
எல்லாரும் கரெக்டா இருக்குங்களா இல்ல தூண் அண்டை கொடுத்து உட்காந்துருக்கலான்னு பார்க்க வந்திருக்கேன். அதனால ஏதங்க டவுட்டு காரி மங்கா சுங்கா மவசுக்காரியே, ஏதங்க துங்கா டவுட்டு காரி மங்கா சுங்கா மவசு புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள, அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள.
ஏ அள்ளிக்கீரை மல்லிக்கீரை அச்ச மச்சான் அகத்துக்கீரை,
கிடுங் கிடுங் கிடுங்.
ஏ அள்ளிக்கீரை ஏ மல்லிக்கீரை ஏ அள்ளிக்கீரை மல்லிக்கீரை அச்ச மச்சான் அகத்துக்கீரை, வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சே என்ன பக்குவமா பார்க்கணும்டா, உன்னை வக்கனையா சமைச்சு வச்சே என்ன பக்குவமா பார்க்கணும்டா.
ஆமா, சோறே ஆக்க தெரியாது, பொய் சொல்லாத. ஏன் அத்தா மகளே hello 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 கிரிமல்ல testing. ஏன் அத்தா மகளே சரணா, என் பக்கம் நீ வரண்ணா.
Hello, hello.
ஏன் அத்தா மகளே சரணா, என் பக்கம் நீ வரணும். மாமா மக மயிலே மயிலே, என் மச்சானுக்கு அல்ல சலடி வயிலே வயிலே.
வந்துருவோம்.
என் மாமா மக மயிலே மயிலே, என் மச்சானுக்கு அல்ல சலடி வயிலே வயிலே.
என்னவா மச்சானுக்கு இங்கிலீஷ் விசு தூக்குது
உங்களை பார்த்தவனதே மேலையும் கிளையும் ஏறுது இறங்குது.
பாத்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்து சிரிச்சிரும்.
இருமா, உங்களை பார்த்தவன சாமியார்களுக்கு தான் நம்ம கிளம்புது மூச்சு. எங்க ஆளு எங்க ஆளுகெல்லாம் எஞ்சவனேன்னு நிக்குதுங்க. யாராரு சாமியார் வேஷம் போறோமோ அப்படி ஆளுக்களை வேகமா வண்டி செட்டுக்கு போகுது. அதனால எங்க லவ் எங்க லவ் சோரம் கட்டிட்டு வந்திருக்க உங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லணும்ன்றீங்க.
அதனால சொல்லிடுவோம்.
ஐயா வாருவு சபையரே வயசுல பெரியர், அருவு சபையரே வயசுல பெரியர்.
வாரும் சபையோரே வயசுல பெரியோரே,
ஐயா கூடு சபையர குணத்தில சீரந்தவர், கூடு சபையர குணத்தில சீரந்தவர்.
சாமியாரே
இருப்பா, எரிச்சலை காமிச்சிட்டு அப்புறம் காயடிச்சுட்டு போடுவேன். நான் எல்லாத்துக்கும் செய்வன வைக்கிறாள் நானு. நீ ஆடியாக்காரன் நாலு எழுப்பர் வரும்போதே நான் நினைச்சேன் எனக்கு செய்வன வைக்க போறேன்னு, அதே மாதிரியே வச்சுட்டாங்க. ஆமா, திருப்பி பஸ்ல இருந்து போவேல. ஐயா வந்தானம் ஐயா வந்தானா வந்த சனமல குந்தானா, வந்தானம் ஐயா வந்தானா வந்த சனமல குந்தானா.
வந்தானமைய வந்தானா வந்தனமைய வந்தானா.
என் வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்த காரைக்குடி சந்தனம்.
வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தனம்.
ஏன் சந்தனத்தை பூசுங்க, நீங்க சந்தோஷமா கேளுங்க. சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா கேளுங்க.
சந்தனத்தை பூசுங்க, நீங்க சந்தோஷமா கேளுங்க.
விசிறிதார வீசுங்க, வெத்தலை வாங்க காசுங்க. விசிறிதார வீசுங்க, வெத்தலை வாங்க காசுங்க. ஏன் வெத்தலையினா ஐயா வெத்தலையினா ஐயா வெத்தலை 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 வெத்தலையினா வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை வெத்தலையினா வெத்தலை மதுரையில.
வெத்தலையா வெத்தலை புதுக்கோட்டை
சாரி ப்ரோ, நான் மாதிரி ஊர் சண்டை இழுத்துட்டு போயிடக்கூடாது. இருடா, நீ அஞ்சு ரூபாய்க்கு கலாண்டு வந்த அந்த மோர் பந்தல்ல இரு. ஏன்னா நான் மாதிரி ஊர் சண்டை இழுத்துட்டு போயிடக்கூடாது. எல்லா பேரும் ஒரு ஒரு ஊர்ல இருந்து வந்திருக்கான். நீ அங்கே சாயலக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல அன்னைக்கு மூணு பத்து ரூபாய்க்கு வெள்ளரிக்காய் வித்த. இவர் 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 எதுக்கு தெரியுமா? இவர் என்ன வேலை பார்க்கறாரு தெரியுமா? இவர் சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல செருப்பு டோக்கன் கடை போட்டிருக்காரு.
சாமி.
இவன் பூ வியாபாரம் பார்க்கிறேன், அவர் பிரியாணி கடை போட்டிருக்காரு.
நாரதா நாரதா வந்து நாரதா கலகம் பிடிக்க தான் வந்திருக்கேன்.
சரி சரி மைக்கு வை, உனக்கு தான் வாய வரலையே முட்டை நாக்கு முண்டை. அப்புறம் நாலு அதனால யார் யார் வந்திருக்கோம், யாருடைய கச்சேரிக்கு அப்படி எடுத்து சொன்னாதானே தெரியும். அற்புதமான மைக் செட்டு, ரெண்டு மைக் செட்டுக்கு ஜோரா கை தட்டுங்க. இல்ல ஜோரா கை தட்டுங்க. அற்புதமான மைக் செட்டு. நானே பேர் என்னனே? அர்ஜுன் ஆடியாவா? அப்புறமா சொல்லி அதுக்காக தான் மறந்து வரேன்னு கேட்டேன். நன்றி தேவா. ஆமா, அப்படி யார் யார் வந்திருக்கு சொல்லணும்ல. ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி.
கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி.
ஏ கச்சேரி நான் கச்சேரி, காளிமுத்து கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, காளிமுத்து கச்சேரி.
கச்சேரி நான் கச்சேரி, காளிமுத்து கச்சேரி.
கும்பிட்டுக்க. தவளுன்னா தவளுங்க, புதுக்கோட்டை தவளுங்க. தவளுன்னா தவளுங்க, சவட்ட சீனி தவளுங்க.
தமிழ் நான் தமிழுங்க புதுக்கோட்டை தமிழுங்க.
தபேலா தபேலா திருத்தர புண்ணி தபேலா. தபேலா தபேலா பூவரசு தபேலா. பேடுன்னா பேடுங்க, புதுக்கோட்டை பேடுங்க. பேடுன்னா பேடுங்க, அந்தோணி தாசு பேடுங்க. கீபோர்டுனா கீபோர்டு, ஆலம்பாடி கீபோர்டு. கீபோர்டுனா கீபோர்டு, ஹென்றி என்ன கீபோர்டு. ஆடியோனா ஆடியோ, புதுக்கோட்டை ஆடியோ. ஆடியோனா ஆடியோ, லட்சுமி ஆடியோ. அவுட்டு ஆடியோனா ஆடியோ, அர்ஜுன் ஆடியோ. ஆடியோனா ஆடியோ, அர்ஜுன் ஆடியோ.
ஏ விக்கினேசு பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி. விக்கினேசு பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி. ஏ புனிதா புள்ள பாட்டு பாடு புதுமையான கச்சேரி. புனிதா புள்ள பாட்டு பாடு புதுமையான கச்சேரி. ஏ சவுமியா பாட்டு பாடு சலசலக்கும் கச்சேரி. சவுமியா பாட்டு பாடு சலசலக்கும் கச்சேரி. ஏ சசி புள்ள டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி. சசி புள்ள டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி. ஏ சத்திய டான்ஸ் ஆடு சகலமான கச்சேரி. சத்திய டான்ஸ் ஆடு சகலமான கச்சேரி. சின்ன கருப்பு டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி. சின்ன கருப்பு டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி. எஸ்ஆர்எஸ் டிராவல்ஸ் எங்களோட வாகனம். எஸ்ஆர்எஸ் டிராவல்ஸ் எங்களோட வாகனம். ஏ மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. ஏ யூடியூப் நான் யூடியூப் புதுக பசங்க யூடியூப். யூடியூப் நான் யூடியூப் புதுக பசங்க யூடியூப். காவல்துறை பத்திர போடு கண்ணியமான கச்சேரி. காவல்துறை பத்திர போடு கண்ணியமான கச்சேரி. நாதஸ்வர ஐயா யாருங்க? எங்க நாதஸ்வர புரோக்கர் யாருங்க? எங்க நாதஸ்வர கிண்டாங்கி யாருங்க? எங்க சிவங்க கலை மாமனிங்க? எங்க கலை மாமணி நாகு ஐயாங்க? எங்க பாட்டுல தான் பிழை இருந்தா தனனா தனனா.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு. பாருங்களே பயந்து நாங்க வந்தது இப்போ இந்த ஊரு. பாருங்களே பயந்து நாங்க வந்தது இப்போ இந்த ஊரு.
டேயமயினா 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 டேயாலோசை டேயமயினா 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 டேயாலோ டேயமயினா டேயாலோ டேயமயினா டேயாலோ. பாடுவா. நன்றி. கைதட்ட கைதட்ட கைதட்ட.